வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. இப்படி ஒரு சாஃப்டான அண்ட் டேஸ்டியான ஒரு கேக்கை உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அது மேலே வந்து நம்ம மாவு சலிக்கிறதுக்கு ஒரு சல்லடை வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து மாவு சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சுட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்ததாக இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து சரியாக 100 கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு சேர்க்கணும். இப்போ பட்டர் சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பீட்டர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விஸ்கு வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அந்த பட்டரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும் பட்டர் வந்து. இப்போ இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இதை நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே டைமில் வந்து எல்லா சுகரையும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கேக் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை இருக்கு இல்லையா, அதையும் நான் சேர்த்துட்றேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா இதை பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டாச்சு. நம்ம சேர்த்த அந்த பட்டரோட கலர் நல்லா மாறி ஒயிட் கலருக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் வேணான்னா நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா இதை பீட் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. இப்போ பாருங்கள், நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் வந்து 3 முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு 3 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். முட்டையும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே யூஸ் பண்ணாதீங்க, நமக்கு கேக் வந்து சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வராது. இப்போ முட்டை சேர்த்துட்டு நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பீட் பண்ணி எடுத்துட்டாச்சு. நல்லா முட்டையும் பட்டரும் சேர்ந்து நல்லா பீட் ஆகி வந்துருச்சு. நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடை பார்த்து செஞ்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு நான் செய்கிற மாதிரியே கேக் வந்து வரும். பாருங்கள், நல்லா ஃபோமியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஓரங்கள்லாம் ஸ்பேச்சுலா வச்சு வலிச்சு விட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் வந்துட்டு டீப்பாக மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த ஃப்ளஃபினஸ் வந்து வராது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கன்சிஸ்டன்சி திக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மாவெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாச்சு. நல்லா ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சாத பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். பாலையும் உடனே வந்து சேர்த்துடக்கூடாது. ஒரு 3 பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கேக் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே சைடே தான் மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு சைடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வேறு சைடு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து கேக் வந்து ஃப்ளஃபியாக இருக்காது. இப்போ பாருங்கள், நான் எல்லா பாலையும் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், கேக் பேட்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இதை குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கர் எந்த குக்கராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறத. அதை நான் வந்து கொஞ்சம் பட்டர் தடவிட்டு கொஞ்சம் மாவு வந்து டஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை உள்ளே சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள் மாவு. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பயப்பட வேணாம். இதே கன்சிஸ்டன்சியில் நீங்களும் செய்யுங்க, கரெக்டாக வரும். இப்போ மாவெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து டேப் பண்ணி விடுங்க. மேலே வந்து கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ டேப் பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ நான் வந்து மூடியில் வந்து கேஸ்கட் போட்டிருக்கேன், ஆனால் விசில் போடலை. ஸோ இதே மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக வேகும் கேக்கு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் குக்கரை.
ஆல்ரெடி நான் வந்து தவாவை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கேக் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 50 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுடலாம் கேக்கை. இப்போது 50 நிமிஷம் எனக்கு ஆயிடுச்சு. கேக் நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். கேக் வந்து கொஞ்சம் கூட நமக்கு கத்தியில் ஒட்டவே இல்லை. இப்போ நல்லா வந்துருச்சு கேக் நமக்கு. இப்போ இதை ஆற விட்டுறலாம். சூடாக இருக்கும்போது கேக் வந்து நம்ம ஓரங்களில் எடுக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கேக் வந்து இன்னும் சூடாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஆற வச்சிடலாம். இப்போ வந்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஓரங்களில் கத்தி வச்சு எடுத்து விட்டுடலாம். எடுத்துட்டு ஒரு பிளேட் போட்டு கவுத்திட்டோம்னா கேக் வந்து நமக்கு கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் வரும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், கேக் வந்து சூப்பராக வந்து ஒட்டாமல் வந்திருக்கு குக்கரில். இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம் கேக்கை. இப்போ பாருங்கள், கேக் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே. இப்போ இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி கேக்கில் வந்து ஹோல்ஸ் மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ் எதுக்காகன்றதை நான் அடுத்ததாக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க, அடிகனமான பாத்திரம். அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி வந்ததும் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணெய் சேர்த்தாச்சு. வெண்ணெய் வந்து நல்லா உருகி வரட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். பாருங்கள், நல்லா வெண்ணெய் சேர்த்தோன்னே இந்த மாதிரி பொங்கி வருது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ஒரு மூடி அளவுக்கு சேர்த்தா கூட போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடி சேர்த்துக்கலாம். பட்டை பொடி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி சிரப் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. லைட்டாக கெட்டியாகி வரும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ வந்து நான் கேக்கில் ஏன் ஹோல்ஸ் போட்டேன்றதை சொல்கிறேன். நம்ம ரெடி பண்ண சிரப்பை அந்த கேக்கில் வந்து ஊற்ற போகிறோம். அதனால தான் அந்த ஹோல்ஸ் போட்டோம். உங்களுக்கு வந்து மேலே மட்டும் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கேக்கை வந்து 2 லேயராக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க லேயர்லையும் அந்த சிரப்பை ஊற்றிட்டு மேலே இருக்க லேயர்லையும் சிரப்பை ஊற்றிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சிரப் தான் இந்த கேக்குக்கு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சிரப் எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த கேக் ஃபுல்லாக அந்த மாதிரி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சிரப்பும் நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்தது கேக்கில் ஊற்றினோனையும்.
அதுவும் இல்லாமல் இது ஒரு க்ரீம் மாதிரி ஒரு கிளேஸ் மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் பர்த்டே கேக்காக கூட இது நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சிரப் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து கேக் வந்து கட் பண்ணிங்கன்னா அந்த சிரப் எல்லாமே கேக்கில் நல்லா ஊறி சூப்பராக இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது கேக்கு, நல்லா மாய்ஸ்டாக இருந்தது. ஓரங்கள்லாம் கூட நமக்கு வந்து கொஞ்சம் கூட காயவே இல்லை. நான் எப்போது செஞ்சாலும் ஓரங்கள்லாம் லைட்டாக வந்து எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த தடவை சூப்பராக வந்திருந்தது கேக்கு. எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இதை வந்து பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிக்க வருதுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும் பார்த்தாலே. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த கேக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.